புறம் துதிக்கை பூட்டு முறை சொன்னா அவங்களால நழுவ முடியாது.
லெஃப்ட் ஹேண்ட்
யாரு லாக் பண்ணாங்களோ அவங்க மாட்டிக்குவாங்க. அனைவருக்கும் வணக்கம். அறம் கலை கழகத்திலிருந்து ஆனந்த். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது வந்து புறம் துதிக்கை பூட்டு முறை. அந்த பூட்டுல நம்ம மாட்டிக்கிட்டோம்னா அதுல இருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கக்கூடிய பிரிவு முறையும் சேர்த்தே பார்க்கலாம் வாங்க. ஒரு எதிரி அடிக்கும் போது தடுத்து பிடிக்கிறோம். அப்படி நம்ம இடது கையை அந்த மூட்டுக்கு மேல வச்சு அழுத்துறோம். அழுத்தக்கூடிய அதே நேரத்தில் வலது காலை பின்பக்கமாக தூக்கி இங்க வைக்கிறோம். வச்சதும் இந்த கையை இங்க இழுத்துட்டு இந்த கையை இங்க பேலன்ஸ் கொடுத்து அழுத்தி இந்த மாதிரி இறுக்கி பிடிக்கிறோம். இது வந்து எதிரியை பூட்டக்கூடிய முறை. இந்த மாதிரி பூட்டி வச்சிருந்தோம்னு சொன்னா அவங்களோட நழுவ முடியாது. இதே இது இந்த கலையை கத்துக்கிட்டவங்களா இருந்தா இந்த பூட்டுல இருந்து பிரிஞ்சிருவாங்க. அவங்க பிரியக்கூடிய முறையை பார்க்கலாம். இப்படி அழுத்தும் போது வலது காலை அவங்க நகர்த்தி வைக்கிறாங்க, இடது காலை உள்பக்கமா கொண்டு வர்றாங்க. வந்ததும் அப்படியே கையை வெளியே எடுக்கும்போது யாரு லாக் பண்ணாங்களோ அவங்க மாட்டிக்குவாங்க. அப்படியே தள்ளி விட்டு ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்ப இதை இன்னொரு முறை செய்யறோம் பாருங்க.
லெஃப்ட் சைட்ல இருந்து ரைட் சைடு கீழே இருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே ரைட் சைடு.
நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.